மாபெரும் அரசியல் இயக்கமான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை, அதன் போராட்டங்களை, அதன் சாதனைகளை இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இந்த தமிழ் சமுதாயம் என்ன நிலையில் இருந்தது, இன்றைக்கு எந்த அளவிற்கு நாம் உயர்ந்து நிற்கிறோம், அதற்கு திராவிட இயக்கத்தின் பங்களிப்பு என்ன என்பதை இன்றைக்கு இருக்கின்ற அந்த இளைய தலைமுறையினர் வெவ்வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸ்ல திசை திருப்பக்கூடிய பல்வேறு காரணிகள் அரசியலிலும் மற்ற துறைகளிலும் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கு நம்முடைய வரலாற்றை அவர்கள் உணரக்கூடிய வகையிலே எடுத்துரைக்க வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர், இளைஞரணியினுடைய செயலாளர் முன்னெடுப்பில், அவருடைய நேரடி கண்காணிப்பில் ஒரு அருமையான வரலாற்று தொகுப்பு ஒன்று திமுக 75 என்ற முறையிலே உருவாகி இருக்கிறது. அதிலே Govi Lenin எனும் நான் சவால்களை சந்தித்த எதிர்ப்பின் இயக்கம் என்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை எழுதும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. பொதுவாகவே திராவிட முன்னேற்ற கழகம் அது தொடக்கப்பட்ட நாளிலிருந்தே அதுக்கு எதிர்ப்புகளை எதிர்கொண்டு வருகின்ற இயக்கம்தான். இன்றளவும் அதன் மீதான எதிர்ப்புகள் என்பது ஆதாரப்பூர்வமாக இல்லாமல் அவதூறுகளையும் பழிகளையும் சுமத்துவதாகவே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த திராவிட இயக்கத்தின் தலைமை முதல் கடைக்கோடி தொண்டன் வரை வேறு எவரின் துணையின்றியும் அவர்களே எப்படி முறியடித்திருக்கிறார்கள் என்பதற்கான நிறைய அதில் எடுத்துக்காட்டுகள், வரலாற்று நிகழ்வுகள் தரப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூரில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது தேர்தல் நேரத்தில் அந்த பழியை தூக்கி திமுக மீது போட்டார்கள். ஆனால் உண்மையாகவே அந்த கொலை பின்னணி என்ன, அதில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை கழகத்தினுடைய போர்வாளான முரசொலி ஏடு ஒரு புலனாய்வு இதழுக்குரிய தன்மையுடன் அதை எப்படி வெளிப்படுத்தி உண்மையை கொண்டு வந்தது என்பதை புகைப்பட ஆதாரங்களுடனும் கட்டுரை ஆதாரங்களுடனும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பதச்சோறு என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறது. இப்படி பல்வேறு துறையிலும், மொழி களத்தில், பெண்களுக்கான முன்னேற்றத்தில் என்று அந்தந்த துறையை சார்ந்தவர், இன்னும் ஓவியத்தில், கலையில், பண்பாட்டில், நாடகங்களில் என்று பல்வேறு அளவிலே உள்ளவற்றெல்லாம் இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த வகையிலே சிறப்பான கட்டுரைகளுடைய தொகுப்பாக நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் உருவாகி இருக்கிறது.
80க்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு Muthamilarignar பதிப்பகம் சார்பாக 1120 பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக 75. வெளியிடுபவர் கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் 8/11/2025. இடம் வள்ளுவர் கோட்டம்.